எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. கத்திரிக்காய் யூஸ் பண்ணி நம்ம எது செஞ்சாலுமே அது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு நம்ம கத்திரிக்காய் வச்சு ஒரு வித்தியாசமான கறி செய்ய போகிறோம். இது கத்திரிக்காய் காராமணி மசாலா. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலாவை முதல்ல அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் கால் கப் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைப்பட்டதும் வேறு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். ஒரு அகலமான பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு வெங்காயத்தை பொடுசா நறுக்கி சேர்த்துக்கலாம். அஞ்சாறு பல்லு பூண்டை தட்டி சேர்க்குறேன். கீர்னு நாலு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு தடவை கலந்து விடுங்க. இது கூட ரெண்டு நல்ல தக்காளியை பழமாக பார்த்து எடுத்து பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். பேனை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தக்காளி நல்லா குழையிற வரைக்கும் வேக விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்திருக்கு. இந்த ரெசிபிக்கு நான் கால் கிலோ ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயை வாங்கியிருக்கேன். கத்திரிக்காயை இப்படி நாலாக நறுக்கி உப்பு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் கத்திரிக்காய் கலர் மாறாமல் இருக்கும். இந்த கத்திரிக்காயை அப்படியே வெங்காயம் தக்காளி கலவையில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. பேனை மூடி ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கத்திரிக்காயை ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காராமணி சேர்க்கறதால இந்த ரெசிபியோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை நல்லா கலந்துக்கலாம். அடுத்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த கத்திரிக்காய் அளவுக்கு தகுந்த மாதிரி அரைச்ச விழுதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பேனை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா வேக வச்சுக்கலாம்.
கத்திரிக்காய் காராமணி மசாலா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக நல்ல வாசனையோடு இருக்குது. ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு பொடுசாக நறுக்கின கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் காராமணி மசாலா கறி சூடாக பரிமாற தயாராக இருக்குது. வேற சர்விங் பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். சூடான சாதத்தில் இந்த மசாலா கறி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே ருசியாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த கறி பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.